അരഹരോഹരാണിയാടും എറിയം കന്തേൽ വകുപ്പൂൽ മാറി വരത്തൊകുത്ത നോയ് ശൂന്യം എല്ലാം നൂറ വേണ്ടി வேல்மாரல் எனும் பேரால் வகுத்தருளி பள்ளிமதி இன்றி உதவு அறி மந்திர ஜப பயன்பிக்கமலங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் வெயிலும் மயிலும் சேவலும் துணை கொற்ற வேள்மயிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கில் கினிக்கப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்கப்புறத்தும் கனக சக்கர திடர்கப்புறத்தும் திதை கப்புறத்தும் வேலும் மயிலும் சேவலும் துணை படைப்பட்ட வேலவன் பால் வந்தவாகை பதாக என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைப்பட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேறு வெப்பும் இடிபட்டவே

ിൽ ഉദിത്തും ഒരു തല വിള ദുളത്തിൽ കരുത്ത മയിൽ നടത്തും ഉതി തരുളും ഒരു തലി വിരുദ്ധങ്ങളുളത്തിൽ ഉറേ അടുത്ത മയിൽ നടത്തും ഉദിത്തരുളും ഒരു തലി വിരുത്തളത്തിൽ ഉറേ കരുത്ത മയിൽ നടത്തും திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மழை நடத்து முகம் வேலை திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் மை நடத்து முகம் வேலை திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மழை நடத்து முகம் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மை நடத்து திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்துளத்தில் ஒரு கருத்து மயில் நடத்தும் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு மயில் நடத்தும் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் வேலே திருத்தணியில் உதவித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் உரை கருத்து மயில் நடத்தும் அணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தருளது உரை கருத்த மயில் நடத்தும் வேலை திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்தும் முகம் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு கருத்து மயில் நடத்தும் முகம் வேலே பருத்த மொலை சிறுத்தை கருத்தரும் சிவகைகள் மரச்சிருமைகள் உதித்தலும் வருத்தம் அமை விருத்திலும் உதித்தலும் வருத்தம் அறிவித்திலே கருத்தன் மை நடத்துமுகம் வேலே திருத்தணியில் உதித்தலும் ஒருத்தன் அளவு விருத்தளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துமுகம் வேலே திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தியும் அறுத்த நினை காணும் ஒருத்தன் மலை விருத்த நிறைய அருக்கவன் எருக்கு மதி தரித்த மொழி படைத்த விரல் படைத்த நிகராகும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து முக மேலே அனைத்தி முகப்படக்கருடன் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனு முகன் வேலே சினத்த உணவெது தரணத்தில் வெகு குறைத்தலையும் சிரிக்க இடுப்படுத்தி விழுந்து விழித்தல மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளதுளத்தில் உரை கருத்து ஐ நடத்தும் முகன் வேலே ஒருவர் கெடுக்கின்றையாகும்ருளும் ஒருத்தன் மொகுதி கலத்தில் உணவழைப்பதன மலர்க மல கருத்தின் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் வேலே இருக்கும் ஒரு கவிசை குரு குவித்துள்ளும் முதல் குருதன் அறுக்க சிறை முளைக்கதன் முகத்தின் இடை பறக்கோடும் திருத்தணியில் உதித்தல்லும் பொருத்தன் மலை விருத்தனு அளத்தில் உரை கருத்து நடத்தும் வேலே உணற்பருதி ஒழிப்பின் நில ஒழுக்கும் மதி ஒழிப்பட ஒழிப்பிரைத்திருந்த நடக்கும் என வளத்தும் இறப்பு மாறுகடத்தருகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்லத்தில் உரை கடுத்த மயில் நடத்தும் மேலே உடைத்தின்றி புனற்கடிது உடைப்படலை அடைத்துயரும் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத நுழை துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் வேறே

சுடற்பருதி ஒழு ஒழித்தலை அடக்குதலை ஒழிப்ப ஒளி ஒழித்து ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகே நடக்கும் எனக்கும் ஒரு வளர்த்தும் இரு புறத்தும் மறு கடுக்குமையதாகும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்துமையில் நடத்துகுகன் வேறே அழுத்த போது தமிழ்பிருக்கும் இசை கூறுகி வரை குகையை இடித்து வழி காணும் உதித்தருளும் ஒருத்தன் மலைத்தன் என துளத்தில் நடத்து முதற் அறுத்த சிறை முளைத்ததென முகத்தின் இடை பறக்கிசை தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து ஒருவர் உலகன தொகுதி கழிப்பின் உணவழக்கன மலத்த மல கரத்தில் முனை விதிக்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து வேலே முகபடக்காகும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் நடத்துகேலே சினக்க உணர் எதிர்த்து வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளும் போதும் திருத்தணியில் உதைத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகேலே அறத்த நிலை காணும் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது உரை கருத்தே கருத்தினம் முறுக்கவரின் அது கருத்த முடி படைத்த விரல் படைத்த இலை கடற்கும் திருத்தனையில் உதிரி தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகு கண்ணேரே கருத்தமரை இடை வென கருத்தகு சிவத்தவிட மர சீரமை வெள்ளிக்கிணிகளாகும் உதைத்தருளும் ஒருத்தனே வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்த நடத்து உதைத்தாரளும் ஒருத்தனே வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனையில் நடத்துகேரே விருத்தானையில் உதித்தாரளும் ஒருத்தனே வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனையில் நடத்துகே என உரித்தருளும் ஒருத்தலை வெறுத்தன்னைத்தருத்தன்மையில் நடத்துகன் மேலே சிறப்பரிய திருக்குவரை உரைத்தவரை அடுத்த வகை அருத்தறிய உருக்கியும் அடுத்த நிலை காணும் திருத்தணியில் உரித்தருளும் ஒருத்த நாளை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துபவன் மேலே திருத்தணியில் ஒளித்தருளும் ஒரு தன்முறை பெருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகண்டே திருத்தணியில் ஒளித்தருளும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் முயல் நடத்துகே வருத்த மொழி சிறுத்த இடை வெளுத்தன கருத்தகுளை சிவத்த இட மரச்சிறுமி விழுக்கிணிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மொழி என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகண்டே காலத்தில் உணக தொகுதி கழிப்பில்ணவழை பதனத்தின் முனை விதித்தும் திருத்தணியில் ஒளி தருளும் ஒருத்தன் மலைத்தன் என துளத்தில் நடத்துவோம் வேலை குளித்து மாடியவர் ஒருவர் கிடைக்க இடம் இணைக்க முதல் அறக்களையும் திருத்தணியில் ஒளி தருளும் ஒருத்தன் மலை பிரித்தான் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துவோம் வேலை சிறத்தில்ன்னைத்தில் நடத்துகன் வேறே முக படக்கவள எதிர்கடவுள் பதத்திலும் நிகழ்த்தும் திருத்தணியில் உதிக்கருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகன் வேறே அழித்து வழி நடக்கும் ஒரு வரத்தும் இரு இரவு பகற்று நடத்துகே சுடற் ஒளிப்பழுக்குமதி ஒளிப்பை அடக்குதான் ஒழிப்பாள் ஒளி பேர் வீசும் திரு தனியில் உதித்தாரும் ஒருத்த நோய் வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகே முதற்மையில் தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போல அவன் இசைக்குருவி வழி காணும் திருத்தணியில் ஒளித்தருளும் ஒருத்தன் மொழி வெறுத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே வரும் சரத்துவர கருடன் பெருத்தோட சிவத்தொட என சிகையில் வேறு சூரம் உதித்தருளும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் நடத்துகே சூரத்து நோம்பி நடக்கும் உதித்தருளும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் ஒரே கருத்த மைல் நடத்து குகண்டே

முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிரைகள் புதித்தருள் நேரும் திருக்கணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் இனதுளத்தில் உரை கருத்தமயில் நடத்து குகன் வேலே

திசைக்கிரே முதற் பழுத்தமது தமிழ் படகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குறி இடித்து வழி காணும் திருத்தணியில் உதை தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனதுடத்தில் உரை கருத்தன் வாயில் நடத்துகுகன் வேலே தனித்து வழி நடக்கும் நில இடத்தும் இது உதை தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் நடத்து சுடற் ஒழிப்பாக ஒழுக்குமதி ஒழிப்ப அலை நடக்கு ஒழிப்ப ஒளி ஒழிப்பதை வீசம் திருத்தணியில் உதைத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துபுகன் வேலே எதிர்களத்தில் பதத்திடும் முளை எரிக்க வரமாகும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேறே

திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை வெறுத்தன் என துளத்தில் முறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் முறை கருத்தன் மயில் பருத்த மொழி சிறுத்த எடை வெளுத்த நகை கருத்த குழு சிவத்த இதழ் மரச்சிறுமி விழுங்கிணிகராகும் இருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் இருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுனக்கரிய திருப்புகளை உரைத்தவரை அறுத்த வகை அருத்தறிய உருத்த நிலை காணும் உதித்தருளும் ஒருத்த மலை வெறுத்த உரை கருத்தன்யில் நடத்துகன் வேலே இருக்கணியில் புதித்தருளும் ஒருத்த நாளை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே இருத்தணியில் புதித்தருளும் ஒருத்த நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் புதித்தாரளும் ஒருத்த நாளை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்துகுகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்த நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்த நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்தன் நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதவித்தாரளும் ஒரு தம்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தமாயில் நடத்துகன் வேலைத்தாரும் ஒரு தம்மலை என துளத்தில் உரை கருத்தமாயில் நடத்துவன் வேலே திருத்தணியில் உதவித்தாரும் ஒரு தலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் வேலே உதைத்தருளும் ஒருத்தமாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே திருத்தணியில் ஒரு தன்மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்து புகன் வேலே துளத்தில் நடத்துகுகன் வேலே என ஒருத்தன்மலை வெறுத்தன்ருத்தன்மில் குகன் வேலே திருக்கணியில் உதித்தருளும் ஒருத்தன் மாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தமாயில் அடத்து குகன் வேலே திருக்கணியில் உதித்தருளும் ஒருத்தன் மாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் அடத்து குகன் வேலே திருத்தணியில் ஒதிகருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என கருத்தன்மையில் நடத்துகே திருத்தணியில் உதிகளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனத்தில் நடத்துகுகன் வேடே சேய அன்பு உந்தி வனவாசமாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வன்பு உந்து இகழ் நிச்சாச்சரந்தக சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி வனிப்பானு சங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே தரும் சேதமின்றே சலம் காணும் வேந்தர் நமக்கு அஞ்சார் எமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரக குழி துட்ட நோய் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே தந்தார் அருணகிரி நூல் வகுப்பை மேல் தகுத்து நூலாக்கி மேல் தகுத்து ஓர் நூலாக்கி சூழ்வகுப்பை சாடும் வேல் மாறல் தந்தார் சச்சிதானந்த குரு பாடும் வேல் மாறல் வேலும் மயிலும் சேவலம் துணை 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 வெற்றி வேல் முருகனுக்கு